ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமையுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. நான் வாசித்த சங்கீதம் பதினேழுல அதனுடைய ஒன்னாவது வசனத்தை நான் வாசிக்கலாம்.
Hallelujah.
கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும்,
கர்த்தாவே, நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும்.
கபடமில்லாத உதடுகளில் பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும், செவி கொடும். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், ஸ்தோத்திரம், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த சங்கீதம் தாவீதினுடைய சங்கீதம். மேல என்ன எழுதிருக்குதுன்னா, தாவீதினுடைய விண்ணப்பம். விண்ணப்பம் என்று சொன்னால் ஒரு நபரிடத்திலே கெஞ்சி கேட்பதுதான் விண்ணப்பம். ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறது தான் விண்ணப்பம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இங்க தாவீது நிறைய விண்ணப்பத்தை இந்த சங்கீதத்திலே எழுதி வைத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
இதுல அஹ், ஸ்தோத்திரம், என்னுடைய வாயை காத்துக் கொள்ளுங்க, என்னுடைய நாவை காத்துக் கொள்ளுங்க, என்னுடைய வார்த்தைகளை காத்துக் கொள்ளுங்க, என்னுடைய செய்கைகளை காத்துக் கொள்ளுங்க, அஹ், என்னுடைய அஹ், ஸ்தோத்திரம் செயல்பாடுகளை காத்துக்கொள்ளும், எல்லாவற்றையும் நீ என்ன செய்யுங்க, காத்துக்கொண்டு ஸ்தோத்திரம் உமக்கு பிரியமாய், உமக்கு உகந்ததாய், உ- உமக்கு அஹ், ஸ்தோத்திரம் பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரவானாய் மாத்திரம் இருந்து நடக்க ஜீவிக்க நான் ஆசைப்படுகிறேன், நான் விருப்பப்படுகிற இந்த எல்லா காரியத்துக்கும் நீர் எனக்கு உதவி செய்தருளும் என்று சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி ஸ்தோத்திரம் கேட்கிறதோடு கூட தாவீது சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும். ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, வேதத்துல நிறைய ஜெபங்கள் இருக்கிறது, நிறைய விண்ணப்பங்கள் இருக்கிறது. ஜெபம் வேறு, விண்ணப்பம் வேறு. ஜெபங்கிறது தேவனோடு கூட ஐக்கியப்படுகிறது, உறவாடுகிறது தான் ஜெபம். விண்ணப்பம் என்று சொன்னால் கெஞ்சி கேட்பது, ஸ்தோத்திரம், ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்பது. ஆண்டவரே நீர் இதை செய்துதான் ஆக வேண்டும், இதை நீர் எனக்கு செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணி கெஞ்சி கேட்பதுதான் விண்ணப்பம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப நம்ம அரசாங்கத்திலே ஒரு அதிகாரிகளிடத்திலே ஒரு காரியம் நமக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஸ்தோத்திரம், போய் சொன்னால் அவங்க உடனே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
அல்லேலூயா.
போய் சொன்னா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. போய் முதலாவது ஸ்தோத்திரம், என்ன நமக்கு தேவையோ அதற்கான ஃபார்ம் வாங்கணும். அதை எல்லாம் செய்யணும், எழுத வேண்டும். எழுதி அதெல்லாம் சரிபார்க்க வேண்டும். சரிபார்த்த பிறகு சம்பந்தப்பட்ட அந்த கவுண்டர்ல கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க வாங்கி அதிகாரிகிட்ட கொண்டு போவாங்க. அந்த அதிகாரிகள் எல்லாம் வாங்கி பார்த்து சரி செய்து அதை நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஒரு சில கால அவகாசம் கொடுப்பார்கள். அதெல்லாம் கொடுத்த பிறகு குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட சூழ்நிலை வரும்போது அந்த கொடுத்த ரிக்வெஸ்ட் பிரகாரம் அவர்கள் பூர்த்திகரணம் செய்து கொடுப்பார்கள். இதுதான் விண்ணப்பம். அது மாதிரி ஸ்தோத்திரம், நாம் கெஞ்சி கேட்கிற சில காரியங்களுக்கு, நாம் உரிமையோடு கேட்கிற சில காரியங்களுக்கு, ஸ்தோத்திரம், நாம் ஸ்தோத்திரம் ஆண்டவரிடத்துல கேட்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் சில விஷயத்துக்கு ஆண்டவர் உடனே பதில் தந்துருவாரு. சில விஷயத்துக்கு நம்ம காத்திருக்க வேண்டிய வரையும் காத்திருக்க வேண்டி வரும். சில விஷயங்களுக்கு பதிலே கிடைக்காது. ஆமென், அல்லேலூயா. இதற்கெல்லாம் பதில் உடனே ஆண்டவர் கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது, ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது. ஆனா இதுல விஷயம் என்னன்னா, இவர் சொல்றார் பாருங்க, என் விண்ணப்பத்திற்கு நீ செவி கொடுக்க காரணம் ஒன்று இருக்கிறது. அவர் எந்த மனநிலைமையோடு விண்ணப்பம் செய்கிறார்? கபடம் இல்லாத உதடு உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு. கபடம் இல்லாத என்ன அப்படின்னு அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ளத்திலே, இருதயத்திலே, எண்ணத்திலே, சிந்தையிலே, வார்த்தையிலே எந்த ஒரு அக்கிரம சிந்தையோ, அக்கிரம நினைவோ, ஸ்தோத்திரம், யோசனையோ இல்லை. பாவத்திற்கு ஒத்த வண்ணமாய் எந்த ஒரு அக்கிரம சிந்தை, எண்ணம், பேச்சு, நினைவு, யோசனை இல்லை. ஃப்ரெஷ்ஷா, பிளாங்க் மைண்டா, எந்த ஒரு இது இல்லை. ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமும் உள்ளத்திலே, இருதயத்திலே, உள்ளுக்குள்ளே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தோத்திர நிகழ்வோடு கூட செய்கிறது தான் கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஜஸ்ட் கொஞ்சம் முன்னாடி நம்ம கோவப்பட்டிருப்போம், நம்ம எரிச்சல் அடைஞ்சிருப்போம், சண்டை போட்டிருப்போம், கெட்ட வார்த்தை பேசியிருப்போம், அசிங்க அசிங்கமா திட்டி இருப்போம். எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல அதே வாய், அதே உதடு, அதே நாவு, அதே இருதயம், அதே உள்ளம், அதே மனுஷன், அதே ஆவி, ஆத்மா, சரீரத்தோடு கூட நாம் விண்ணப்பிக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைக்குமா?
கிடைக்காது. ஆமென். அப்ப நம்ம எப்ப ஜெபம் பண்ண போனாலும், அதனாலதான் நம்முடைய லைஃப, நம்முடைய வாயை, நம்முடைய நாவை, நம்முடைய உதடை, நம்முடைய ஆவி ஆத்மா சர சரீரங்களை ரொம்ப கவனமா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சில விண்ணப்பங்கள் கேட்கப்படணும்னா கூட இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம். நம்மை நாமே காத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
பாருங்க, தாவீதினுடைய விண்ணப்பம் இது. சொல்றார், கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் என் விண்ணப்பத்திற்கு நீ செவிகொடும் ஆண்டவரே. அல்லேலூயா.
Hallelujah.
கபடமில்லாத உதடுகளிலிருந்து பிறக்கும் விண்ணப்பத்திற்கு நம்முடைய தேவன் செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். அல்லாம அக்கிரம சிந்தையோடு, அக்கிரம யோசனையோடு, அக்கிரம நினைவோடு நாம் விண்ணப்பம் செய்தால், வேண்டுதல் செய்தால், ஜெபம் பண்ணினால் அந்த ஜெபத்தை, அந்த வேண்டுதலை, அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அக்கிரம சிந்தை, அக்கிரம நினைவு, அக்கிரம யோசனை, அக்கிரம பேச்சு, அக்கிரம நடக்கை, அக்கிரம கிரியை எல்லாம் செய்துவிட்டு நம்ம ஜெபம் பண்ணா அதை கர்த்தர் அருவருக்கிறார். ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
புதிய ஏற்பாடுல பாருங்க, மாயக்காரர்கள் அப்படி செய்வாங்க, பரிசேயர்கள் அப்படி செய்வாங்க, சதுசேயர்கள் அப்படி செய்வாங்க. ஆமென். எல்லாரும் பார்க்க வேண்டும், எல்லாரும் என்னை உயர்த்தி சொல்ல வேண்டும். பாருங்க, எவ்வளவு வார்த்தைகளை வர்ணிச்சு ஜெபம் பண்றாரு, ரொம்ப நேரம் ஜெபம் பண்றாரு, ரொம்ப அழகா ஜெபம் பண்றாரு. இதெல்லாம் பிசாசு கொண்டு வருகிற ஒரு சூழ்ச்சி. ஸ்தோத்திரம். அதுக்கான இடம் கொடுக்க கூடாது. யாரு பார்க்கிறாங்களோ இல்லையோ, ஜெபம் சொன்னா என்ன செய்யணும்? பயபக்தி நமக்கு இருக்க வேண்டும். கண்களை மூட வேண்டும், முழங்கால் படியிட வேண்டும், ஜெபத்திற்கு நேரமே வர வேண்டும், ஆராதனைக்கு நேரமே வர வேண்டும். ஸ்தோத்திரம். ஆராதனையின் போது, ஜெபத்தின் போது எல்லாமே செய்யணும். பயபக்தி நமக்கு இருக்கணும். உள்ளத்திலே பயபக்தி, சரீரத்திலே பயபக்தி, ஆவியிலே ஆத்மாவிலே சரீரத்திலே பயபக்தி இருக்கணும். கண்களை மூடி இருக்கணும், முழங்கால் படியிட்டு இருக்கணும். நம்முடைய இருதயத்தை, நம்முடைய மனசை, நம்முடைய உள்ளத்தை ஒருநிலைப்படுத்த வேண்டும். ஆண்டவர் நம்ம முன்னாடி இருக்கிறாரு, நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்கிற சிந்தை இருக்க வேண்டும். பிளாங்க் மைண்டா நம்ம ஃப்ரெஷ்ஷா ஏறெடுக்கிற அந்த விண்ணப்பம் தான் கபடமில்லாத உதடுகளிலிருந்து பிறக்கும் விண்ணப்பம். அந்த விண்ணப்பத்திற்கு என் தேவன் செவி சாய்க்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, பழைய ஏற்பாடுல பாருங்க, யாக்கோபு ஸ்தோத்திரம் அப்படி கபடமில்லாத ஒரு விண்ணப்பம் செய்யறார்.
Hallelujah.
கெஞ்சி போராடி ஜெபிக்கிறார். தேவனே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் உம்மை விட மாட்டேன். அப்படின்னு என்னது? தன் பாவங்களை ஒத்துக்கொள்ளுகிறார், அறிக்கை செய்கிறார், அந்த பாவங்களை விட்டுவிட ஆயத்தப்படுகிறார், மனதாகிறார். தான் யார் என்பதை ஆண்டவர் சமூகத்தில் ஒத்துக்கொள்றார். நான் ஒரு ஏமாற்றுக்காரன்.
நான் என் அண்ணனுடைய அண்ணனை ஏமாற்றினேன், என்னுடைய மாமனாரை ஏமாற்றினேன், என்னுடைய தகப்பனை ஏமாற்றினேன். எல்லாம் ஏமாற்று ஏமாற்று வேலையெல்லாம் ஒத்துக்கொள்றார், சரண்டராகிறார். ஒத்துக்கொண்டு பாவ அறிக்கை செய்து விட வேண்டியவர்களெல்லாம் விட்டு இப்போ யதார்த்தமாய் கபடமில்லாத உதடுகளோடு கூட செய்கிற அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் செய்கிறார். யாக்கோபுக்கு பதில் தருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். பாரு, இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் பிளாங்க் மைண்டா, ஃப்ரெஷ்ஷா ஒவ்வொரு இடத்திலும் அவர் ஜெபிக்கிற ஜெபம் கபடமில்லாத உதடுகளில் நின்று பிறக்கும் விண்ணப்பமாய் இயேசு கிறிஸ்து செய்தார். அவர் செய்த எல்லா விண்ணப்பத்தையும் சொர்க்கம் அங்கீகரித்தது, பரிசுத்தாவியானவர் அங்கீகரித்தார், தேவன் அங்கீகரித்தார்.
ஆமென்.
அவைகளை நிறைவேற்றி கொடுக்க வல்லவராயிருந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இப்ப புதிய ஏற்பாடுல ஒரு சம்பவம் இருக்கிறது. இரண்டு பேர் ஜெபிக்க போறாங்க. ஸ்தோத்திரம். ஒருவன் ஆயக்காரன், இன்னொருத்தன் பரிசேயன். ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போறாங்க. பரிசேயன் சொல்லுகிறான், தன்னை உயர்த்தி பெருமைப்படுத்தி பெருமைப்படுத்தி சொல்லி சொல்லி வர்ணிச்சு ஜெபம் பண்றான். நான் பத்து கற்பனைகளை அனுசரிக்கிறேன், ஏழை எளியோரை உபசரிக்கிறேன், தசமபாகத்தில் உண்மையா இருக்கிறேன், காணிக்கை செலுத்துகிறேன், பத்து கற்பனைகளை அனுசரிக்கிறேன், வார்த்தைகளை கடைபிடிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், உபவாசிக்கிறேன், எல்லாத்திலும் உண்மையா இருக்கிறேன். பெருமைப்படுத்தி பெருமைப்படுத்தி ஜெபிச்சு கொண்டே இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் அந்த ஜெபத்தை, அந்த விண்ணப்பத்தை தேவன் அங்கீகரிக்கவில்லை. அதே சமயம் ஆயக்காரன் அவன் வருகிறான். ஆலயத்துக்கு உள்ளே வருவதற்கு அவன் ஸ்தோத்திரம் பயப்படுகிறான், தயங்குகிறான். வெளியே நின்று, ஆண்டவரே, இந்த ஆயக்காரனை போல அல்ல ஆண்டவரே. அவன் சொல்றான், இந்த பரிசேயன் சொல்றான், இந்த ஆயக்காரனை போல அல்ல நானு அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்தி ஜெபம் பண்றான். ஆனா ஆயக்காரன் பரிசேயனை ஒப்பிட்டு சொல்ல, உள்ளே வருவதற்கு அவன் தயங்குகிறான், பயப்படுகிறான். முகத்தை, ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்பதற்கு பயம் உண்டாகிறது. அவன் சொல்லுகிற வார்த்தை, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். ஆமென். அப்ப நம்மளும் எப்பப்பெல்லாம் விண்ணப்பம் செய்ய போகிறோமோ, ஜெபம் செய்ய போகிறோமோ, முதலாவது நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை முத்தரித்து பாவ அறிக்கை செய்து நம்மை விட்டு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார், மன்னிக்கிறார்.
அது செஞ்ச உடனே பாவ மன்னிப்பு பெற்று பெறுகிற அந்த நிச்சயம் பெற்ற உடனே நம்முடைய மைண்ட், நம்முடைய உள்ளம், நம்முடைய இருதயம் பிளாங்க் ஆகுது. அப்ப ஜெபிக்கிற அந்த விண்ணப்பம் கபடமில்லாத உதடுகளிலிருந்து பிறக்கும் நல்ல விண்ணப்பமாக இருக்கிறது. அப்ப அந்த ஃப்ரெஷ் மைண்டா நம்ம ஜெபிக்கும் போது அந்த விண்ணப்பத்திற்கு தேவன் செவிசாய்க்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அப்படிதான் செஞ்சாங்க.
அல்லேலூயா.
இந்த ஆயக்காரன் அப்படிதான் விண்ணப்பம் செய்தான். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு முறையும் ஜெபிக்கும் போது அப்படிதான் செய்கிறாரு. ஆமென், அல்லேலூயா. யாக்கோபு அதைத்தான் செய்தான். அப்போஸ்தலனாகிய பவுல் அதைத்தான் செய்தான். பாருங்க, பேதுரு அப்படிதான் விண்ணப்பம் பண்றாரு. பேதுரு அப்படிதான் விண்ணப்பம் பண்றாரு. ஒவ்வொருவரும் கபடமில்லாத உதடுகளிலிருந்து பிறக்குகிற அந்த விண்ணப்பத்தை செய்தார்கள். இன்னைக்கு நிறைய விண்ணப்பம் செய்கிறோம், ஜெபம் செய்கிறோம், நமக்கு பதில் கிடைக்கலன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போயிருக்கலாம், கவலை கொள்ளலாம், ஒருவேளை கண்ணீர் வடிக்கலாம், ஒருவேளை துக்கப்படலாம், சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனையாய் புத்திமதியாய் சொல்லுகிறார் தாவீது மூலமாக. பாருங்க, தாவீது ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறார், ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வையும், என் நாவுக்கு காவல் வையும், என்னுடைய உதடுகளுக்கு காவல் வையும், என்னுடைய செய்கைக்கு, என்னுடைய சிந்தைக்கு, என்னுடைய பேச்சுக்கு, என்னுடைய நடைக்கு நீ காவல் வையும், என்னை நீ கண்மணி போல காத்தருளும் ஆண்டவரே. அப்பதான் கபடமில்லாத உதடுகளிலிருந்து ஸ்தோத்திரம் விண்ணப்பம் செய்ய முடியும். இங்க நம்மளும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரங்களை அர்ப்பணிச்சு, ஆண்டவரே என்னுடைய வாயிலிருந்து, என்னுடைய நாவிலிருந்து, என்னுடைய உதடுகளிலிருந்து கபடமில்லாத ஆண்டவரே விண்ணப்பம் செய்கிற இந்த வார்த்தைகள் கடந்து வரட்டும் என்று சொல்லி நாம் அர்ப்பணிப்போம், ஜெபித்து பழகுவோம். கர்த்தர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். எல்லாரும்.